Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா கார்டன் டிப்ஸு, ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டிப்ஸு, அது மட்டும் இல்லாமல் குக்கிங் டிப்ஸு, ஒரு ஃபைனலாக எப்பவும் போல் ஒரு சூப்பரான ஒரு hair colour, black hair colour tips தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். இளநரை, முதுநரை, அந்த முன் நெற்றி பகுதியில் முடியெல்லாம் கொட்டி சொட்டையாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல முடி வளர்கிறதுக்கான டிப்பு எல்லாமே உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சூப்பரான ஒரு கார்டன் டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு செடி மட்டும்தான் எவ்வளோ சூப்பராக அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி பூத்து குலுங்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி பூக்களை பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வந்து நான் சாமந்தி சாமந்தி செடியில் நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து நாட்டு சாமந்தியில் இது ஒரு ரகம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு செடி நீங்கள் வாங்கி வந்து வச்சிங்கன்னா போதும். இதில் இருந்து நம்ம சைடு போத்தில் நிறைய வேர் பகுதி நிறைய கொழுந்து விட்டு வரும். அதை வந்து நம்ம எடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்த இடத்துல நம்ம வச்சு வச்சு கூட நம்ம க்ரோத் பண்ணிக்கலாம். நான் வந்து எதுவும் எடுத்து வைக்கல, ஒரே செடியாக அப்படியே விட்டுட்டேன். எங்கள் வீட்டு கார்டனில் தான் அவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா வந்திருந்தது. பெருசாக இதுக்கு ஒன்றும் நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ரெகுலராக நம்ம தண்ணி வந்து கரெக்டாக தான் விடணும். ரொம்ப கம்மியாக ஈரப்பதம் இருக்கணும், அதிகமாக ஈரப்பதம் இருக்கக்கூடாது. சாமந்தி செடி பொறுத்த வரையிலும் அதிகமான ஈரப்பதம் இருந்துகிட்டே இருந்ததுன்னா வேர் அழுகல் வந்துடும், செடி வந்து இறந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. லைட்டாக ஈரம் இருந்துகிட்டே இருக்கணும். டெய்லி கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நீங்கள் தண்ணி விட்டால் போதும். அது வந்து எப்படி விடணும், என்னென்ன என்னென்ன கொடுக்கணும், ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்குறீங்களான்னா ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரிசி கழுகுற தண்ணி, வெஜிடபிள், அந்த கா வெங்காயம், அந்த ரெகுலராக நம்ம பயன்படுத்துகிற காய்கறிகள்லாம் ஒரு பக்கெட்டில் கட் பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை ஒரு நாள் அப்படியே புளிக்க விட்டுருங்க. அது மறுநாள் ஒரு மூணு நாள் கழித்து அந்த தண்ணியோட ஒரு நாலு லிட்டர் நார்மல் வாட்டர் விட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க போதும். இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை டிஏபி ஒரு நாலு நாலு அஞ்சு அந்த பால்ஸாக எடுத்து அந்த வேர் பகுதியில் போட்டிங்கனாலே போதும். ரொம்ப சூப்பரான ஒரு பூக்கள் நம்ம கார்டனில் பூத்து குலுங்கும். பதினஞ்சு நாள் ஒரு மந்த்லி ஒரு டைமாவது நம்ம தொழு உரம் கொடுக்கணும். இல்லைன்னா மண்புழு உரம் நம்ம மண்ணை கிளறி விட்டுட்டு கொடுத்தா போதும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம செஞ்சு வந்தாலே நம்ம கார்டனில் இருக்க பூச்செடிகளாகட்டும் காய்ச்செடிகளாகட்டும் நிறைய மகசூல் நமக்கு கொடுக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ரெகுலராக நம்ம குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா ஏதோ ஒரு ஸ்நாக்ஸு கேட்பாங்க. அவங்களுக்கு டக்குன்னு நம்ம எப்படி நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ஒரு அஞ்சு பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் வந்து இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன்.
நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ரிங் வடிவத்தில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிங்க. வட்ட வட்டமாக இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டு இதில் அரை கப் அளவு மைதா, கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாக கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கடைகளில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. ஒன்று ஒரு ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு சிட்டிகை, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இதை வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. வேணும்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு செய்யறதுனால நான் அதை ஆட் பண்ணலை. இப்போ பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பக்கத்தில் ப்ரெட் க்ரம்ஸ் கடையில் கிடைக்கும். இல்லைன்னா வீட்டில் ப்ரெட் இருந்ததுன்னா நீங்கள் அதை ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவில் டிப்பு பண் டிப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம இந்த ஆனியனை டிப் பண்ணி எடுத்து நம்ம சூடான ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா சும்மா சொல்லவே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டியான நம்ம ஆனியன் ரிங் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சிற்றுண்டி உங்களுக்கு மாலை டீ டைம் கூட நீங்கள் ஒரு டம்ளர் டீயோட இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு கிரேவி தான், முட்டை கிரேவி தான் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க பார்க்க போகிறோம். நல்லா கைகளே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு முகந்து பாருங்கள், இந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுதான் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட இஞ்சி ஒரு ஏழு போ ஏழு பல் இஞ்சி ஒரு ஒரு இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு ஏழு பல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வரணும்னு இல்லை, ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதை ஒரு ஆறுன உடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை அப்படியே ஒரு வாரமாக விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு அதே ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அஞ்சு பேர்த்துக்கு ரெடி பண்ணுறேன், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். அதில் முந்திரி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு இது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ஒரு நாலு, இதெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் அதை வந்து ஒரு பிளேட்டில் கப்பில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க அரைக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ தான் நைஸ் பேஸ்ட்டாக வரும். அதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இவ்வளோ தான் அந்த ஹோட்டல் ஸ்டைல் முட்டை கிரேவிக்கு இவ்வளோ தான் தேவை. ரொம்ப சூப்பராக மணமாக டேஸ்டியாக இருக்கும். ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. அதில் சோம்பு, பிரிஞ்சி இலை ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு பிரிஞ்சி இலை ஒன்று போட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காஷ்மீரி தூள், கரம் மசாலா, குழம்பு மசாலா தூள். மஞ்சள் தூளும் காஷ்மீரி தூளும், மஞ்சள் தூள் கா அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காஷ்மீரி தூள் ஒரு ஸ்பூன், சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், குழம்பு மசாலா ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன் நான். இப்போது இதையெல்லாம் வந்து நல்லா அந்த ஆயில்லையே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறி கொடுத்துருங்க. அந்த பச்சை ஸ்மெல் போன உடனே அதுக்கப்புறமா நாம் வந்து அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை ஊற்றி இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுங்க. இது நல்லா ஆயில் பிரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த பச்சை வாசனை ஸ்மெல் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுங்க. நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக இந்த ஆனியன் ரிங்கும் இந்த எக் கிரேவியும் சப்பாத்தி, தோசை, பூரி, ஈவன் ஒயிட் ரைஸுக்கு கூட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸ் கூட இந்த எக் கிரேவி சாப்பிட்டுட்டு இதுக்கு சைடிஷாக ஒரு ஆம்லெட் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குங்க ஹோட்டலுக்கு போகிறீங்க? வித விதமாக நம்ம வீட்லேயே சமைச்சிக்கலாம் ஹெல்த்தியாக. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பட்டை, கிராம்பு, முந்திரிலாம் வச்சுருந்தோம் இல்லையா, ஊற வச்சு அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி தேவையான அளவு மிக்ஸி ஜாரை அலசி தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ, கெட்டியாக வேணுமோ, இப்போ இட்லி தோசைன்னா கொஞ்சம் கெட்டியாக நம்ம எடுப்போம் கிரேவி பதத்துக்கு. சாதத்துக்கு ஒயிட் ரைஸ்னால் கொஞ்சம் தண்ணி மாதிரி எடுப்போம் இல்லையா. உங்களுக்கு எந்த கன் கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதி வந்து ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம விட்டுருவோம். இடையிடையே கலந்து கொடுங்க. நம்ம இதில் பொட்டுக்கடலையெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை, கசகசா தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இது எங்கள் வீட்டில் இருந்த நாட்டுக்கோழி முட்டை தான். அது புதுசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்தது, தோல் ஒட்டிட்டு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து கீரல் போட்டு நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை நல்லா வந்து லைட்டாக அப்படியே ஜென்டிலாக கிளறி கொடுத்துருங்க. கிளறி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் முட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. நல்லா ஆயில் பிரிஞ்சு வரும். நல்லா கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வந்ததும் நம்ம எடுத்து வேறு ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லியோடு தான் சாப்பிட்றதுக்கு இந்த கிரேவி வச்சுருந்தேன். சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சூப்பரான ஹேர் கலர், இது ஹேர் டைன்னு சொல்லலாம், ஹேர் கலருன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். இது நம்ம டச்சப் தான் பண்ண போகிறோம். அது வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ரெகுலராக குக்கரில் வந்து சாம்பார் வைப்போம், இல்லை சாதம் வைப்போம், ஏதோ ஒரு குழம்பு வகை வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது அது பொங்கி வழிஞ்சு மூடியில், குக்கர் மூடியிலையும் பொங்கி வழிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்டவ்வில் கவுண்டர் டாப்லாம் பொங்கி வழிஞ்சு நமக்கு காலை நேரத்தில் ஒரு டென்ஷனாக இருக்கும். அந்த கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய எக்ஸ்ட்ரா வேலையாகவே இருக்கும் நமக்கு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் சூப்பரான ஒரு டிப் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஷ்யூ பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த குக்கர் விசில் போடுறோம் இல்லையா, அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு கொடுக்கும்போது எது பொங்கி வந்தாலும் இந்த டிஷ்யூ பேப்பர்லேயே நின்றுடும். நம்ம ஈஸியாக இந்த டிஷ்யூ எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
குக்கர் மூடியை கழுவணும்னு அவசியமே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நான் பருப்பு தான் வேக வச்சுருக்கேன். பருப்பு, கத்திரிக்காய், தக்காளிலாம் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக ஒரு அஞ்சாறு விசில் நம்ம பருப்பு வேக வைக்க விடுறோம்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு சில்வர் ஸ்பூன் இல்லை சில் சின்னதாக சில்வர் கிண்ணம், சின்ன டம்ளர் ஏதாவது இந்த பருப்பில் நீங்கள் கலந்து கொடுக்கும்போது அந்த அஞ்சு விசில் விட வேண்டிய இடத்துல ரெண்டே விசில் விட்டிங்கன்னா போதும். சும்மா பூ மாதிரி பருப்பு நல்லா வெந்து மலர்ந்து வந்துடும். நான் வந்து இன்றைக்கி ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபைனலாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா பருப்பும் வெந்து வந்திருக்கும். இன்னொரு டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவு பாயாசத்துக்கு போடுற பாசிப்பருப்பு ஆட் பண்ணி நீங்கள் வேக வச்சு பாருங்கள். பருப்பு சாம்பாரும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பருப்பு குழம்பு நமக்கு அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருந்தால் நல்லா உபரியாக இருக்கும். நல்லா அந்த ஒரு ரெண்டு டம்ளர் நமக்கு பருப்பு சாம்பார் கிடைக்கிற நமக்கு கிடைக்கிது அப்படின்னா ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு கிடைக்கும். மூணு மூன்றரை டம்ளர் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லா உபரியாக வரும். நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் விசிலும் போட்டுட்டேன். இப்போ விசில் வரதை லைவாக தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இந்த டிப்ஸு நான் சொல்லியிருக்க டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், விசில் வந்துடுச்சு. இப்போ இந்த டிஷ்யூவில் மட்டும்தான் அந்த பருப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. குக்கர் மூடியில் கொஞ்சம் கூட படாது. ஈஸியாக நம்ம இந்த டிஷ்யூவை எடுத்து நம்ம மாற்றிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், குக்கர் மூடி காமிக்கிறேன். கொஞ்சம் கூட குக்கர் மேலே அந்த பருப்பு தண்ணி அந்த மஞ்சள் கலரை படவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நான் குக்கரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பருப்பு நல்லா சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி நல்லா மலர்ந்து வந்திருக்கும். நான் ரெண்டே விசில் தான் விட்டுருந்தேன். சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக பருப்பு வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிப் தான். இப்போ ஃபைனலாக நம்ம ஹேர் கலர் வீடியோவுக்கு வந்துட்டோம். ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நாம் இன்றைக்கி hair colour hair dye prepare பண்ணியிருக்கேன். அது என்னன்னு சொல்கிறேன் வாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் சி கருஞ்சீரகம் மட்டும் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் பெனிஃபிட் வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. அவ்வளோ ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொடுகு இருக்காது, அரிப்பு இருக்காது, எந்த ஒரு அலர்ஜி பிரச்சனையும் இருக்காது. நல்லா முடி லாங்காக நல்லா வளரும், கருகருன்னு கிரே ஹேரும் இருக்காது. இளநரை முதுநரை எல்லா இருக்கவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம ஃப்ரை பண்ணியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். என்ன சொல்லியிருந்தாங்க என்னோடய சப்ஸ்கிரைபர், ஃப்ரை பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணும்போது அது கருகிய வாசனை வருது, வருது சிஸ்டர், நீங்கள் இந்த கருஞ் கருஞ்சீரகத்தை வச்சு அந்த வாசனை வராமல் இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸு. உங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காட்டன் பஞ்சு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் ஆட் பண்ணிவிட்டு, நான் வந்து கடுகு ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் விளக்கெண்ணையோ தேங்காய் எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தீபம் ஏற்றுற மாதிரி இந்த மாதிரி விளக்கில் வச்சு எண்ணெயை ஊற்றி நீங்கள் ஏற்றிட்டு மூணு டம்ளர் வச்சு மேலே ஒரு பிளேட்டை வச்சுக்கோங்க. இதனோட கறி தான் நமக்கு தேவைப்படும். இப்போது நான் இந்த கறி பாருங்கள் வந்துடுச்சு. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஹேருக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட இந்த க இதை கையில் அப்ளை பண்ணதை தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாது. நீங்கள் கேட்பீங்க, இது தலையில் ஒட்டாதா, இந்த கறி வந்து தலையில் ஒட்டுமா, நம்ம பில்லோவில் தூ பெட்டில் தூங்கும்போது பில்லோவில் ஒட்டுமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள், ஒட்டுதான்னு நீங்களே பாருங்கள். நான் லைவாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட ஒட்டலை. நான் வந்து எனக்கு நிறைய தேவைப்படுறதுனால நான் ஆல்ரெடி கொஞ்சம் அதிகமாகவே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக ரெடி பண்ணினேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் என் கைகளில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ நைஸாக நம்ம ஆயில் நம்ம ஹேர்க்கு அப்ளை பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ நரைமுடி இருந்தாலும் எங்கள் அம்மாவோட ஹேரும் காமிச்சிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு எண்டில் மட்டும்தான் நான் கொஞ்சமாக அப்ளை பண்ணி காமிச்சேன். அம்மாவுக்கு தலைவலி, அவங்களுக்கு கோல்டு பிடிச்சிருந்தது. அதனால் வந்து ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ண விடலை. அப்புறம் நான் தலையில் எண்டில் மட்டும்தான் அப்ளை பண்ணி காமிச்சிருந்தேன். அந்த கிளிப் மிஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு லைவாக இன்னொரு ரிசல்ட்டும் நான் உங்களுக்கு கா ஃபைனல் டச்சில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அது சூப்பராக இருக்கும். அவங்க வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அப்ளை பண்ண பின்னாடி எப்படி இருக்குது, அப்ளை பண்ண என்னோடய கை எப்படி இருக்குது அப்படிங்கிற கிளிப்பும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லைவாக தான், கண்டிப்பாக ப கண்டிப்பாக பாருங்கள். லாஸ்ட்டில் நான் காமிச்சிருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம ஆயில் இருந்தாலும் சரி, ஆயில் இல்லாத ஹேர்லேயும் இதை அப்ளை பண்ணலாம். நல்லா ஒரு ஒன் ஹவர் விட்டுருங்க. ஹேரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி அங்கங்கே எங்கெங்கே நிறைய முடி இருக்குதோ கொஞ்சமாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கிங்க. ஃபுல்லாக இருந்தாலும் பிரித்து பிரித்து நீங்கள் பகுதி பகுதியாக வகுடு எடுத்து பாருங்கள். இவங்களுக்கு தான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கோம். முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆயில் தடவுன மாதிரி தான் இருக்கும். ஹேர்டே ப்ரிப்பேர் பண்ண மாதிரியே இருக்காது. கைகளில் பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குன்னு. நான் கை வந்து தண்ணியிலையும் வாஷ் பண்ணி காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட போகவே இல்லை. சூப்பராக இருந்தது. நல்லா ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் நல்லா காய வச்சுடுங்க. நல்லா முடி அப்ளை பண்ணிட்டு காய வச்சுட்டு நீங்கள் நார்மல் ஷாம்பு போட்டு கூட வாஷ் பண்ணலாம். கண்டிப்பாக போகாது. இந்த ஹேர் டையை நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். எந்த ஒரு ஹேர் பிரச்சனையுமே வராது. ஆயிலுக்குமே நிறைய முடி வராது. இதை ஹேர் ஆயிலாகவும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஹேர் கலராகவும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஹைப் ஆப்ஷன் என்னோடய சேனலுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஹைப்பை மறக்காமல் ஆன் பண்ணி விடுங்க. Thank you friends. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye, take care.